இந்த பதிவு வந்து கண்டிப்பாக வயது வந்தவர்களுக்கு மட்டும், மற்றார்கள் பார்க்கக்கூடாது. சரிதானே? அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து தீப்பொறி ஆறுமுகம் என்று சொல்லி ஒரு பேச்சாளர் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் ஒரு மூன்றாம் தர பேச்சாளர். அங்கதானே இந்த பேச்சாளர் என்றாலும் வந்து அந்த ரெட்டை அர்த்தத்தில் பேசுகிறது, அப்படி இப்படி பேசுகிறது ஆட்கள் மாதிரி தான் அவர். நல்ல தீப்பொறி பறக்க பேசுவார் போல இருக்குது. நான் அவர் எனக்கு முந்தினார், அதனால தெரியாது. என்னென்னு சொல்லி சொன்னால், அவற்றை ஒரு பெரிய பகுடி வந்து அடிக்கடி கதைக்கப்படுறது. பகுடியில் ஒரு சரியான ஒரு நம்முடைய துயர் சார்ந்த ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், திமுக காரன் நினைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கலைஞர் கருணாநிதி அந்த கட்சி இருக்குல்லோ, அவையில் வந்து கையெழுத்து போராட்டம் ஒன்று செய்திருக்கணும் தமிழ்நாட்டில் அந்த 80s, அதாவது 80கள்லன்னு சொல்லுவினோம். அப்போ அந்த கையெழுத்து போராட்டம் என்னென்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் இப்படி தமிழ் மக்களை வந்து ஸ்ரீலங்கா இராணுவம் கொல்லுது, பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துது, அதாவது கற்பழிக்குது. அதனால் கையெழுத்து போட சொல்லி ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புகிறதோ இந்திய அரசுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே, அப்போ ஒரு பொம்பளை வந்து கேட்டுதாம், தீப்பொறி ஆறுமுகத்திட்ட கேட்டுதாம், அங்கே தானே கற்பழிக்கிறாங்களே, என்னத்துக்கு இங்கே கையெழுத்து வாங்குறீங்கன்ட்டு. அப்போ இவர் சொன்னாரண்டு, இவர் பேசுகிறார் மேடையில், இவர் சொன்னாரா, அப்போ உன்னை கொண்டு அங்கே விடுறது, இங்கே நீ இங்கே தானே இருக்கிற, நீ கையெழுத்து போடுன்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அன்பு தமிழர்களே, அது ஒரு பழைய விஷயம், அதை உங்களுக்கு நினைவுபடுத்தினேன் என்று சொன்னால், சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தான் சில நல்லதை வந்து நாங்கள் எடுக்க வேண்டி இருக்குது. என்னென்றால், திருகோணமலையில் வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்திருக்கிறோம். என்னென்றால், திருகோணமலை பிரகடனம் என்று சொல்லி ஒரு பிரகடனம் ஒன்று செய்திருக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டம், அது பழசும் வேண்டாம் புதுசும் வேண்டாம், கண்மணி சும்மா இருங்க, புதுசும் வேண்டாம் என்று சொல்லி போட்டு ரெண்டையும் நிறுத்த சொல்லி கேட்டிருக்கணும். அதாவது பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிட்டு புதிய பயங்கரவாத தடை சட்டம் உண்டு, அதாவது அரசை பயங்கரவாதத்திலிருந்து காப்பாற்றுற அப்படியான ஒரு புது சட்டத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி, அதுவும் வேண்டாம், பழசும் வேண்டாம் புதுசும் வேண்டாம், நீக்க சொல்லி. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த ரெண்டும் வந்து வடகிழக்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் குறி வச்சு தான் இதுகளெல்லாம் ஒடுக்கப்படுகிறது. அதாவது தமிழ் மக்களை ஒடுக்கிறது பாவிக்கிறதுக்கு தான் இது செய்கிறேன்னு சொல்லி அந்த மக்கள் அமைப்பு வந்து செய்திருக்கணும். அருமையாக இருக்குது. நான் கையெழுத்து போட்டு விடுறேன். அதனால் என்னத்துக்கு அந்த பழைய கதை தீப்பொறி யாருமோதின கதை சொன்னான்டா, அவையில் எல்லாரையும் அதில் கையெழுத்து போட சொல்லி கேட்டிருக்கணும். யாராவது புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற மக்களையும் கேட்டிருக்கணும், ஊரில் இருக்கிற மக்களையும் கேட்டிருக்கணும். அப்போ இது அங்கே தானே, திருகோணமலையில் தானே கேட்டிருக்கணும், இங்கே இருக்கிற நானே சைன் பண்ண வேணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. இதுதான் அந்த தீபாவளி ஆறுமுகத்தின் பகுதி சொன்னேன் நான். சரிதானே, விளங்குதானே? அப்போ இந்த கையெழுத்து கேட்டோடனே எங்களுடைய ஆட்கள் ஐயோ கையெழுத்துங்கோ அண்டு கேட்பினுங்க. என்னது உங்களுடைய என்ன உறுதியெல்லாம் எழுதி தங்களுக்கு தானண்டா அவை கையெழுத்து கேட்கணும். அதில் மேலே என்ன எழுதி இருக்கோ அதை வாசித்து போட்டு உங்களுக்கு விருப்பம் கையெழுத்து போடுங்க. இந்த கையெழுத்து கேட்கிற யாராவது கள்ளன் காடன் கையெழுத்து போட சொல்லி சொன்னால் அது தாரண இது தாரணா கையெழுத்து போட்டுருவீங்க. உண்மையாக ஏதாவது உரிமை போராட்டத்துக்கு கையெழுத்து போடுறவனு சொன்னால் அவனை போட்டு பல கேள்விகள் கேட்டு அவன் பிறகு முழுமையாக பெரிய விளக்கம் எல்லாம் கொடுத்து பரப்புரை ஒன்று செய்த அப்புறம் தான் அப்படியோங்கோ அண்டு. அதனால் அன்பு தமிழ் உறவுகளே, அப்படியெல்லாம் செய்யத்தான் வேணும். நானும் உங்களுக்கு ஒரு பகுதி தான் சொல்கிறேன். அதில் போய் கையெழுத்து போடுங்க. நான் அந்த முகவரி வந்து முதலாவது பின்னூட்டம், அதாவது ரிப்ளைன்னு சொல்லி நம்ம எல்லாம் அந்த அதில் வந்து போட்டு விடுறேன். எழுத்து போடுங்க. நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம். யார் என்னத்தையும் வந்து தமிழ் இனத்துக்கு ஆதரவான ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்தால் நாம் அதுக்கு உந்து சக்தியாக இருப்போம், உதவுவோம். சரிதானே? அந்த அமைப்பு செய்யணும், எங்களுடைய அமைப்பு தான், அப்படி இப்படி எல்லாம் செய்கிறத வந்து தலைவர் என்னென்னு சொல்லியிருக்கார், அதை குழுவாதம் என்று சொல்லியிருக்கிறார். சரிதானே? இப்போ நாங்கள் மாவீரர்களுக்கும் தலைவருக்கும் தான் உண்மையாக இருக்கணுமே தவிர இந்த குழுக்களோ அல்லது இப்படியான சக்திகளுக்கோ இல்லை. ஆர் தமிழ் தேசியத்துக்கு தமிழீழ விடுதலைக்கும் வந்து என்ன முயற்சிகள் எடுத்தாலும் நம்மளான உதவியை செய்துட்டு போவோம். சரிதானே? வணக்கம்.